இங்கிருந்து பார்க்கின்ற போது வாவி தென்படுகின்றது. அதே போன்று ஓந்தாச்சிமடம் வாவியிலே இருந்து உள்ளே ஒரு வீதி ஒன்று செல்கின்றது. அந்த வீதியால் சென்று தான் ஒரு இடத்திற்கு செல்ல போகின்றேன். இது களுவாஞ்சிக்குடி பொதுச்சந்தைக்கு அண்மையில் செல்லுகின்ற வீதி. இந்த வீதியால் சென்று பார்ப்போம் என்ன உள்ளது என்று. இது வந்து ஓந்தாச்சிமடம் கடற்கரை வீதி. இந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரை வீதியில் பார்க்கக்குள்ள பொதுச்சந்தை ஒன்று இருக்குது. அதே போன்று ஓந்தாச்சிமடம் பொது நூலகம் என்கின்ற ஒன்று கண்ணுக்கு தெரிகின்றது. அதே போன்று காளி கோயில் காட்சியளிக்கின்றது. அதே போன்று VTA vocational training authority என்ற சென்டர் ஒன்று இருக்குது. ஆகவே வொகேஷனல் ட்ரைனிங் அத்தாரிட்டி சென்டர், அதே போன்று காளி கோயில், அதே போன்று பொது நூலகம், ஓந்தாச்சிமடம் பொது நூலகம், அதே போன்று பொதுச்சந்தை போன்ற பிரதான இடங்கள் இந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரை வீதியிலே அமையப்பெற்றுள்ளது. கடற்கரை வீதியில் கிராமிய சித்த ஆயுர்வேத வைத்தியசாலையும் இதெல்லாம் அமையப்பெற்றிருக்குது. கிராமிய சித்த ஆயுர்வேத வைத்தியசாலையும் இந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரை வீதியில் அமைந்திருக்கு. அந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரை வீதியை பார்க்கக்குள்ள ஒன்று வந்து பொதுச்சந்தை, அடுத்த நூலகம், அடுத்த காளி கோயில், அடுத்த VTI centre எல்லாம் அமையப்பெற்ற ஒரு வீதி தான் இந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரை வீதி. தற்போது இந்த கடற்கரைக்கு வந்துள்ளேன். இங்கு பார்க்கின்ற போது இது ஒரு சுனாமியினால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். 2005 ஆண்டு காலப்பகுதியிலே சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட போது மிகவும் பாதிக்கப்பட்ட பிரதேசங்களில் இந்த ஓந்தாச்சிமடம் அடங்குகின்றது. பல உயிரிழப்புகளும் இங்கு இடம்பெற்றிருக்கின்றன. அவ்வாறு பார்க்கின்ற போது இந்த வீதியால் அதிகளவானோர் பயணிக்கின்றனர். பொதுவாக பார்க்கின்ற போது அதாவது புது வருடம், தைப்பொங்கல், தீபாவளி விசேட தினங்களில் இங்கே தற்போது பார்க்கின்ற போது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரைக்கு வருவதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது இன்றைய நாள் ஞாயிற்றுக்கிழமை. அவை கடந்த புது வருடத்தின் போதும் இங்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள், அதாவது இந்த வீதியாலே பயணம் செய்ய முடியாத அளவு நிறைந்து காணப்படும் ஒரு வீதி இவ்வாறு இருக்கிறது. ஒரு கவலைக்குரிய விடயம்தான். இந்த வீதி இவ்வாறு தான் இருக்கின்றது. ஆகவே முக்கியமாக திருத்தப்பட வேண்டிய இந்த வீதி இன்னுமே திருத்தப்படவில்லை என்பது ஒரு கவலைக்குரிய விடயம். அதே போன்று சுனாமி அனர்த்தம் ஏற்பட்ட ஒரு முக்கியமான பிரதேசம் இதுவாகும். இந்த இடத்தை பார்க்கின்ற போது உண்மையாகவே இது ஒரு அதிகளவு எண்ணிக்கையான பல்லாயிரக்கணக்கானோர் வருகின்ற கடற்கரை. சாதாரண நாட்களில் நூற்றுக்கணக்கானோர் அல்லது ஆயிரக்கணக்கானோர் இந்த கடற்கரைக்கு வருவதை அவதானிக்கிறோம். அப்படி இருந்தும் கூட இந்த இடம் இவ்வாறு காட்சியளிப்பது ஒரு வேதனைக்குரிய ஒரு விடயம். மண்முனை தென் நிறைவு பெற்று பிரதேச சபையினுடைய செயலாளர் இதில் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். அவர் சொல்லுவாங்க வந்து என்னென்னு சொன்னால் பொலித்தீனை போடுறாங்க, போத்தில் போடுறாங்கன்ட்டு. இதுதான் எப்படியாக இருந்தாலும் இதை சுத்தப்படுத்த வேண்டிய முழு பொறுப்பும் மண்முனை தென் நிறைவு பெற்று பிரதேச சபைக்குரியது. ஆகவே பிரதேச சபையினுடைய செயலாளர் இது தொடர்பாக உடனடி நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் என்று வினயமாக கேட்டுக்கொள்கின்றேன். துஹாகுல சாதாரணமான ஞாயிற்றுக்கிழமை தான் நான் பார்த்தா இன்றைக்கு நிறைய க்ரௌட் தான். இன்றைக்கு கூட சாதாரணமான நாட்கள்லேயே இவ்வளவு பேர் இருக்கக்குள்ள ஒரு முக்கியமான நாட்களில் அதிகம் எண்ணிக்கையானோர் பல்லாயிரக்கணக்கானோர் இங்கே இருப்பதை இங்கே அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. வரீங்க மங்களூர்லேருந்து வாரீங்க.
மௌலூர்.
இங்கே அதிகமாக பார்க்கக்குள்ள நான் அதிகமாக பார்க்கக்குள்ள சின்னத்தில் இந்த வீதியில் பயணம் செய்ய முடியாத அளவில் அந்த கடும் க்ரௌடாக இருக்கும்.
அது கரெக்டாக தான் இருக்குது.
வேணே
கடும் க்ரௌடாக இருக்கும். ரோட்டும் சரியா பள்ளம் மேடு குழியாக இருக்குது. சரியா வேண்டிய இது இது மொயினா திருத்தப்பட வேண்டிய சுற்றுலா பயணிகள் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ரோடு இது.
ஓ, திருத்தப்பட வேண்டிய வீதி.
வந்து இதை கபளிப்பாரட்டு
அதான் இது ஒரு சுற்றுலா துறை மையமாக மாற்றக்கூடிய இடம். அதே போன்று வீதி ஒழுங்காக இருந்தால் தான் வாகனம் வரும், வருவதற்கு வசதி.
இது போக்குவரத்துக்குரிய வசதி இங்கே இல்லை. அது ரோட்டு அதை செய்து தரப்படலை. அது
அதை விட அங்கே பார்த்தோம்னா முழு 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 பத்த காடு மாத்திரமல்ல, பொலித்தீன் கிடக்குது.
முழுதும் பத்தையும் காடு மாதிரி இருக்குது. அதுக்குரிய பலத்தீன் இந்த இது
அதோட வந்து இப்போ பிளாஸ்டிக் போத்தல்கள் இருக்குது.
எல்லாம் இருக்குது. இதெல்லாம் கவனிப்பாரட்டு கிடக்குது.
மண்முனை கவனிப்பாரட்டு இங்கே கிடக்குது. ஆனால் இவ்வளவு கடற்கரை இருக்கக்குள்ள, அதாவது களுவாஞ்சிக்குடி, அதாவது கல்லாறு, செட்டிவாளையம், தீத்தாத்தீவு பல கடற்கரை இருக்கக்குள்ள ஏன் இந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரையை நாடி எல்லாரும் போகிறாங்க?
இது ஒரு போக்குவரத்துக்குரியதை அமைஞ்சிருக்கு. நாலு புறத்துக்கு ரெண்டு புறத்துக்குரிய இது வழி இது சமண செய்யப்பட்ட காரணத்துக்காக வேண்டி தான் இது ஒரு சுற்றுலா பயணத்துக்குரிய வார போகிற டூரிஸ்ட் எல்லாம் வாரத்துக்குரிய காரணமாக இருக்குது.
போக்குவரத்து வசதியில் நல்ல பண்ணுறீங்க.
நல்ல மாதிரி ஏண்டா களுவாஞ்சிக்குடி எல்லாம் கொஞ்சம் தூரமாக இருக்குது, செட்டிப்பாளையம் எல்லாம் தூரம் இது.
ஏன் மற்ற இடங்களையும் அப்படி போக்குவரத்து வசதி இருக்குது?
ஆனால் ஒரு குறுகியதுக்குள்ளே வந்து முடிக்குது
அதாவது நீங்கள் சொல்கிறீங்க மெயின் ரோட்லேருந்து அண்மித்து காணப்படுது கடற்கரை.
கடற்கரை.
அதை விட இந்த இடங்களும் நல்ல,
நல்ல ஒரு பிரகாசமாக இருக்குது. எல்லாம் நல்ல இட வசதி கூடியதாக இருக்குது.
அதாவது இடவசதி கூடிய ஒரு அதிகளவான பல்லாயிரக்கணக்கான ஒரு நடமாடக்கூடிய ஒரு இடமா இருக்குது.
ஆனால் மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடம் இது. இது யாரும் இதை கவனிப்பாரட்டு ரோட்டாக தானே நான் இதை பார்க்குறேன்.
ஆகவே இது ஒரு
நான் வரும்போது
சுற்றுலாத்துறையை அபிவிருத்தி செய்கிறேன்டா அவங்க வந்து உண்மையாக முதல் சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்.
சுற்றுச்சூழலை பாதுகாக்கணும்.
அதே போன்று இந்த வீதியை திருத்தணும்.
வீதியை
வேறு பல இதுகளை மற்றது வந்து இதில் வந்து சில ஆட்கள் இருக்கக்கூடிய பெஞ்சுகளை வந்து கான்கிரீட் பெஞ்சுகளை போட்டு அழகாக போட்டு இல்லாமல் அந்த பெஞ்சுக்கு நடுவில் ஒரு பெரிய ஒரு கான்கிரீட் மேய்ச்சி ஒன்றை வைக்கலாம்.
பெஞ்சுகளும் நல்லா இருக்கும். அதை செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும். அது அம்புறா சார்.
மற்றது அழகாக மின்குமிழ்கள் ஒளிரக்கூடிய அளவில் இருக்கலாம். இருந்தால் தான் என்ன செய்வாங்கன்னா ஆட்கள் வந்து இருந்து இதேக்கூடியதாக இருக்கும், என்ன நடமாடக்கூடியதாக இருக்கும்.
சரி, வார வாரம்.
தான் அதிகளவான எண்ணிக்கையானவர் இங்கே காக்கிறார்கள். நான் அதை விட ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கடற்கரை வந்து லட்சக்கணக்கான மீன்கள், லட்சக்கணக்கு பெறுமதியான மீன்களை பிடிக்கின்ற ஒரு கடற்கரை. நான் நினைக்கின்றேன் அண்மையிலே பாறை மீன், கீரி மீன், கும்பலா மீன் போன்ற மீன்கள் கூட லட்சக்கணக்கில், அதாவது கோடிக்கணக்கில் பிடிபட்ட ஒரு இடம். அதாவது அந்த மீன் பிடிபடுற சீசனில் அதிகமான மீன்களும் பிடிபடக்கூடிய இடம். அதே போன்று சுற்றுலாத்துறைக்காக மாற்றக்கூடிய ஒரு இடம். இந்த பத்தைகள் எல்லாம் அழகாக வெட்டி இதிலே வந்து அவர்கள் நம்ம இருக்கக்கூடிய அளவில் ஒர்க் பெஞ்சுகள் எல்லாம் போட்டு அதே போன்று மின்குமிழ்களால் அலங்கரிக்கப்பட்டு இதை ஒரு சுற்றுலாத்துறையாக மாற்ற முடியும். அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கணும். அது என்ன பிரச்சனைன்னு சொன்னால், பூனைக்கு மணிகட்டுறாருன்னு இருக்காமல் இதை மாற்றத்துக்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் நீங்கள் எடுக்கணும் என்பதை வினயமாக கேட்டுக்கொள்ள. எங்கள்கிட்ட பல பிரதேச மக்களும் இடத்துக்கு வராங்க. இது இப்போ இன்றைய நாள் நோம்பலான நாள் இருந்தாலும் இப்போ பொதுவாக புது வருடம், அதே போல் தைப்பொங்கல், அதே போன்று சித்திர வருஷம், அதே போன்று தீபாவளி, அப்புறம் விசேட நாட்களில் இங்கே அதிகளவு எண்ணிக்கையான மக்கள் இங்கே காணக்கூடியதாக காணப்படும். சுனாமியால் மிகவும் பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசம். நான் 2000 ஆண்டு 5ஆம் ஆண்டு காலப்பகுதியில் அதிகளவு நேரத்தை நான் செலவழிக்க இடம் என்று சொன்னால் அதில் ஓந்தாச்சி மடம். இந்த ஓந்தாச்சி மடத்தில் சுனாமி அடித்த நேரத்திலிருந்து, அந்த பிரதான வீதி உடைஞ்ச கால நேரத்திலிருந்து, சிலரை காவு கொண்டு வச்சிருந்த நேரத்தில் இருந்து இந்த சுனாமி அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட அவர்களுக்குரிய உதவிகள், அவர்களுடைய வாழ்வாதாரம், அதே போன்று அவர்களுக்கு வீடு வசதிகள் என்கின்றவை வருகின்ற நடந்ததா நடக்கவில்லை என்பது தொடர்பாக நான் தொடர்ச்சியாக அவதானித்து பல செய்திகளை ஒளிபரப்பிய ஞாபகம் இருக்கின்றது. அவை அவ்வாறான ஒரு இடம் என்று காட்சியளிக்கின்ற போது இதை ஒரு உரிய முறையில் மாற்ற வேண்டியது ஒவ்வொரு அதிகாரிகளின் கடமையாகத்தான் இருக்கின்றது. இப்போ இந்த ஓந்தாச்சி மடம் கடற்கரைக்கு இப்போ நியாயம் ஆட்கள் வராங்க.
ஆமாம்.
ஆனால் பார்க்கக்குள்ள இந்த ரோட்டு பிடி கிடக்கு.
ஓமையா கடும் கஷ்டமாக இருக்குது. இந்த ரோட்டால் மக்கள் வர பெரிய குண்டும் குழியுமா இருக்கு, கடும் கஷ்டமாக இருக்கு ஐயா.
ஓ,
இந்த ரோட்டை ஒரு தடவையும் அதை உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு எடுக்காங்க இல்லை, எடுக்காங்க.
எடுக்காங்க இல்லை? யார் எடுக்காங்க இல்லை?
உயர் அதிகாரிகள் ஒரு தடவை அதை கணக்கெடுக்காங்க இல்லை.
உயர் அதிகாரி யார் சொல்கிறீங்க?
ஆரண்டு ஐயா இந்த அரசாங்கம் இந்த ரோட்டு சம்மந்தமான ஆட்கள் அதை ஒரு தரம் கணக்கெடுக்காங்க இல்லை.
ஓ, ஒருவரும் கணக்கெடுக்காங்க இல்லை.
ஓ, அதாவது இப்போ இது பெசர் ஹவுஸ் ரோட்டு ஐயா, அது பெசர் ஹவுஸுக்குரிய ரோட்டு, இது
ஆ, என்ன மீனவர்களுக்குரிய அதிகமாக மீனவர்கள் பயன்படுத்துகின்ற வீதி.
மீனவருக்குரிய ரோட்டு தான் இது. ஓ
அதாவது பார்க்கின்ற போது சில நாட்களில் அந்த மீன் சீசன்களில் வந்து லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான மீன்கள் பிடிபட்டு அதை வந்து பகல் இரவு என்று பார்க்காம கொண்டு வர ஒரு மீனவர்கள் பயன்படுத்தப்படுற பகுதி சுனாமியால் அதிகம் பாதிக்கப்பட்ட பிரதேசம்.
ஆமாம்,
அதே போன்று தற்போது சுற்றுலா என்கின்ற அளவுக்கு, சுற்றுலாத்துறை என்ற அளவுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய அளவில் பல இடங்களிலும் இருந்து மக்கள் வந்து கொண்டிருக்காங்க.
கொண்டாச்சி. ஆமாம், இருக்கு.
ஆனால் பார்த்தா தெரியும், அந்த அவ்வளோ தானே பொலித்தீன் பேக் கிடக்குது, பொலித்தீன் பேக் போத்தல் எல்லாம் கிடக்குது. இந்த கடற்கரையில் பார்த்தா நான் இருக்குது. இப்போ ஏதோ சிரமதானம் என்று சொன்னால் ஒரு நாளைக்கு வந்து நின்று ஒவ்வொரு ஆட்களும் சிரமதானம் செய்வாங்க.
ஆமாம்.
சிரமதானம் செய்து போட்டு அந்த சிரமதானத்துக்கு சம்பந்தமான படங்கள் தான் கிடக்கு. நான் அதை பார்த்துருக்கிறேன். ஆனால் அது வந்து ஒரு நாளைக்கு தான். அவை இதை கிரமமாக நடத்துகின்ற அந்த எந்த நடவடிக்கையும் இங்கே இல்லை.
அந்த அதாவது ஐயா என்னென்னா, இப்போ நாளாந்தம் இந்த பீச்சுக்கு சனங்கள் வாரத்தால் நாளாந்தம் இந்த பீச்சில் குப்பை தான் சேருது, பிளாஸ்டிக் கழிவு. அப்போ அதை வந்து பிரதேசத்தாலேயோ ஒருதராலேயோ வந்து அதை வந்து கிளியர் பண்ணுற அளவுக்கு இங்கே யாரும் இல்லை. அதை வந்து சீர்தூங்குற மாதிரியும் இல்லை. ஒரு தரும் வராங்க, ஏதோ பார்த்துட்டு போகிறாங்க, ஒன்றுமே அதை துப்புரவு செய்கிற மாதிரி இல்லை. இப்படி இந்த பீச்சு மிச்சம் அலங்கோலமாகுது ஐயா. அதை
ஏன் இவ்வளவு பீச்சுகள் இருக்கக்குள்ள ஏன் எல்லாரும் இந்த இடத்துக்கு வராங்க?
என்ன காரணம்டா ஐயா, ஓந்தாச்சி மடம் வந்து ஒரு பிரமாண்டமான ஒரு நிலப்பரப்பு கூட.
அதாவது கடற்கரை அண்டிய பிரதேசத்தில் பிரமாண்டமான நிலப்பரப்பு இருக்குது.
அதால் நிலப்பரப்பு இருக்கு. அடுத்தது பாதைகள் ஐயா, பல வழியாலையும் வரக்கூடிய பாதைகள் இருக்கு இங்கே கிராமத்தில்.
ம் ம்
அப்போ அதால் மக்கள் கூடுதலாக இங்கே வாரத்துக்கு விரும்புகிறாங்க.
அதை மட்டுமல்ல, பார்க்கக்குள்ள ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் பிரதேசம் போல காட்சியளிக்குது.
பிரதேசம் இருக்கு
கிட்டத்தட்ட பார்க்கக்குள்ள பாசிக்குடாவில் இருக்கிற மாதிரி இந்த தென்னை மரங்கள் எல்லாம் காட்சியளிக்குது.
இருக்கு இருக்கு இருக்கு.
அவை மீன்பாடும் தேனாடு மட்டுமா நகர் என்கின்ற போது மீன்பாடும் தேனாடு என்கின்ற ஓந்தாச்சி மடத்தில் தான் அதிகளவு மீன்கள் பாடுதோ தெரியல, லட்சக்கணக்கு கோடிக்கணக்கான மீன்கள் பிடிபட்டது.
ஆமாம் ஆமாம். ஆனால் இந்த வருடம், அதாவது இந்த போன வருடம் ஐயா, கோடிக்கணக்கான மீன் தான் இங்கே பிடிபட்டது.
ஆனால் போன வருடம் வந்து கோடிக்கணக்கான மீன்கள் பிடிபட்டிருக்குது.
கோடிக்கணக்கான.
ஆகவே மீன்பாடும் தேனாடு மட்டுமான் மாநகரில் மண்முனை தென் பற்றி பிரதேச செயலக பிரிவில் ஓந்தாச்சிமடம் கிராமம் சுனாமியால் பாதிக்கப்பட்ட கிராமமாக அமைந்திருக்குது.
ஓ ஆமாம்.
அந்த கிராமத்தில் இயற்கை ஒளியில் கொஞ்சம் அந்த இடங்கள் இருக்குது. அதே மாதிரி இந்த சுனாமியினுடைய வடுக்கள் கூட இன்னும் அழியாத அளவுக்கு பல சான்றுகளும் இங்கு காணப்படுகின்றன. சாய்ஸ் படங்கள், இப்போ கோயில் உற்சவங்கள், அதாவது பகவான் தீப்பிள்ளைய கோயில், கண்ணம்மை உற்சவம், இவ்வளோ நேரங்கள்லாம் இப்படி இருக்கும். அவை சிறுவர்கள் நிச்சயமாக அதுக்கெண்டே வாரிசு வருவாங்க, வாங்க விளையாட்டு சாமான் வாங்குறேன்னு சொல்லி. ஆனால் இந்த கடற்கரையை பார்க்கக்கூட இந்த கடற்கரை இடத்துல எல்லா விளையாட்டு சாமானும் தொங்குறதை காணக்கூடியதாக இருக்கு. ஏன் இதை கீழே குத்தி வச்சிருக்கிறீங்க?
கீழே குத்துறதால ஐயா என்ன பிரச்சனைனா, இந்த சின்னாக்கள் வந்து அதை டக்குன்னு எடுப்பாங்க.
ஆறு
சின்னாக்கள் விளையாடுறாக்கள்
ஓ, அதை வந்து வாங்கி அதை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லுவாங்க வாங்கி தர சொல்லி.
வாங்கி தர சொல்லி சொல்லுவாங்க. அவங்க வந்து சில நேரம் எடுத்துருவாங்க சின்னாக்கள்.
ஆஹா, எடுத்ததை பறிக்க இல்லாதன்றதுக்காக பேரண்ட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க.
இல்லை வாங்கி கொடுப்பாங்க,
அதாவது இதில் குத்துருவாங்கன்னா சின்னாக்கள் வந்து எடுப்பாங்க, எடுத்ததை பறிக்கிட கூடாதுன்றதுக்காக வேண்டி அவங்க பேரண்ட்ஸ் வாங்கி கொடுப்பாங்க.
எடுப்பாங்க, வாங்கி கொடுப்பாங்க.
அது நல்ல ருத்தி கொண்டு பயன்படுத்திருக்கீங்க.
ஆமாம்.
ரைட், நீங்கள் எங்கேருந்து வந்து விற்கீங்க?
நான் இந்த இதே இடம் தான், ஓந்தாச்சி மடம் தான் புறப்படப்பெல்லாம்.
நீங்கள் வந்தாச்சி மேடம் தான் விற்கிறீங்க. ஒரு நாளைக்கு சாதாரணமாக இப்போ ஞாயிற்றுக்கிழமையில மட்டும்தான் வருவீங்களா?
இல்லை, நான் எனி டைம் எந்த நாளும் வரேன்.
ஒவ்வொரு நாளும் வருவீங்களா?
ஓ, டெய்லி வரேன் ஐயா. டெய்லி பிறந்த நாள் கேக்கு வெட்டுற ஆட்கள் எல்லாம் இங்கே தான் கூடுதலாக வருவாங்க.
பிறந்த நாள் உற்சவங்களுக்கு கேக் வைக்கிறதுக்கும் இடத்துக்கு தான் வராங்க.
ஓ, படத்துக்கு தான் வருவாங்க.
அந்த இதில் நீங்கள் ஒவ்வொரு நாளும் வருவீங்க.
டெய்லி வரேன் நான்.
பாரு, அந்த நாட்களில் உங்களுக்கு அதிகமாக எவ்வளோ பிஸ்னஸ் போகும் ஒரு நாளைக்கு?
சாதாரணமாக ஐயா சனி ஞாயிற்றுக்கிழமையில் ஒரு 3000 4000 ரூபாய்க்கு வியாபாரம் போகும்.
சனி ஞாயிற்றுக்கிழமையில் 3000 4000 ரூபாய்க்கு விற்பனை செய்யக்கூடிய அளவு ஒரு குறுகிய நேரம்.
ஆமாம்.
நீங்கள் வருவீங்க எத்தனை மணிக்கு?
2 மணிலேருந்து ஐயா ஒரு 6 மணி மட்டும்.
2 மணி 6 மணிக்கு விற்கிறீங்கன்னு சொன்னால் அந்த அளவுக்கு சனங்கள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றார் தான். அதே மாதிரி இந்த புது வருடங்கள் அப்படியான நாட்களில்
புது வருஷங்கள்ல ஐயா 15,000 20,000 25,000 ரூபாய்க்கெல்லாம் வியாபாரம் போகும்.
15, 20, 25,000 ரூபாய்க்கு வியாபாரம் செய்யக்கூடிய அளவில் இந்த கடற்கரை தற்போதைக்கு இருக்கேனே.
ஓ, வியாபாரம் செய் இருக்கு. நான் மட்டும் இல்லையா, பல வியாபாரிகள் இந்த இடத்துல வாரவங்க.
அது உள்ள பழைய வியாபாரிகளும் செய்கிறாங்க என்ன.
ஓ,
Right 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 right.
கிட்டத்தட்ட இந்த முறை 20 கடைக்கு மேலே வந்தது இங்கே.
எங்கே அதாவது புது வருடத்தை ஒட்டி 20 கடைக்கு மேலே கடைகள் வந்திருக்குது.
இந்த பீச்சில் 20 கடைக்கு மேலே வந்தது, கடைகள் வந்தது. ஐஸ்கிரீம்.
அப்படி இருந்தும் கூட இதை ஒரு இதெல்லாம் வந்து பெரிய வேலண்டு இல்லை. இப்போ பார்த்தா என்ன இருக்கிற இந்த பனை மரங்கள் எல்லாம் சின்ன சின்ன மரங்கள் எல்லாம் படியாக வெட்டலாம், படியாக வந்து இந்த இடங்களை துப்புரவு செய்யலாம்.
ஆமாம் ஆமாம்.
விளங்கானே.
மரம் வச்சதே நான் தான்.
ஓ ஆ
பனை மரம் வச்சதெல்லாம் நான் தான்.
பரமரமில் நாட்டினது நீங்கள்?
நான் தான்.
ஆஹா. ஆனால் இது சில ஆட்களுக்கு அதை சொல்லி பிரயோசனம் இல்லை. ஆகவே அவர் சொல்லுவாங்க, இது சுற்றுலாத்துறை மையமாக மாற்றி முடிஞ்சா மாற்றிட்டாங்களா என்கின்ற கேள்வியோட கதைப்பாங்க. ஆகவே இது அரசியல்வாதிகள் இதில் கவனம் எடுத்து இதை ஒரு சுற்றுலாத்துறை மையமாக மாற்ற எடுத்து இந்த பிரதேச மக்கள் அயல் கிராமம் என்று பார்க்கக்குள்ள கோட்டைக்கல்லாறு, பெரிய கல்லாறு, அங்கே துறநீலாவணம், மகளூர், மகளூர் மன, குருமம்பள்ளி, களுவாஞ்சிக்குடி, செட்டிபாளையம், தேத்தாத்தீவு, அதே போல் படுவாங்கரை பிரதேசத்தில் கோயில் போகிறதீவு, பெரிய போகிறதீவு, முனைத்தீவு, பட்டாபுரம் என்று பல இடங்கள்ல இருந்து, அதாவது படுவாங்கரை, இடுவாங்கரை,
36ஆம் கொலோனி ஐயா, 36ஆம் கொலோனி, திக்கோடை,
36ஆம் குழனி, திக்கோடை, 38ஆம் குழனி, புதுமாரி சோழன் என்கின்ற பல இடங்கள்ல இருந்தும் அம்பாறு உகனையில இருந்தும் வராங்க.
அம்பாறை, உகனை,
இப்போ சிங்களாக்களும் வராங்க.
சிங்களாக்கள் நிறைய வருவாங்க.
ஸோ அதை பெரும்பான்மை இனத்தவர்களும் இங்கே வந்து கொண்டிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்
ரைட். அவை நீங்கள் அப்படி பலரும் நல்ல விஷயங்களை சொல்கிறீங்க.
ஆமாம்.
பெரும்பான்மை இனத்தவர்களும் இங்கே வந்திருக்காங்க. ஆகவே பலரும் வந்து போகிற இடம்
பல மக்கள், சாதி மதம் மட்டும் இல்லாமல் பல மக்களும் இந்த இடத்துக்கு வராங்க.
பல மக்களும் இந்த இடத்துக்கு வராங்க.
ஆமாம்
என்ன வந்த வகையில் இதை அவங்க மாற்றுறது அவங்களுடைய பொறுப்பு. இருந்தாலும் அவைகள் நடைபெற இல்லை. இனி வரும் காலங்களில் நான் நடக்கும் இன்றைக்கு நல்ல விசாலமான பிரதேசம். நான் நினைக்கின்றேன் சுனாமியால் அனர்த்தத்தில் பாதிக்கப்பட்ட போது வாகரையிலிருந்து பொத்துவில் வரையில் சவுக்கு மரங்கள் நட்டிருந்தாங்க. என்னென்னு சொன்னால் மண்ணரிப்பை தடுக்கிறதுக்கு. அதான் நாங்கள் நான் தெரிகிற சவுக்கு மரங்கள். ஏன்னா அதுக்கு அன்வட்டி அஞ்சாறு பிரதேசங்களில் பார்த்தோம்னு சொன்னால் அதிகளவான நிலப்பரப்புகள் இங்கே காணப்படுது.
ஆமாம்.
ஆகவே விளையாட்டு பொருட்கள் எல்லாம் விற்கிறீங்க. ஏன்னா அதிகளவு பிஸ்னஸ் போகுது. அவங்க இன்னும் அதை மெருகூட்டுற, அதாவது இப்போ எனக்கு தெரியும் இது கரவலை தோணியாக நீங்கள் கிடக்கிற தோணிகள்.
கரவலை தான் இருக்கு ஐயா, கூடுதலாக கரவலை.
நான் நினைக்கிறேன் கடந்த முறை பாறை மீன், கும்பலா பாறை மீனே நீ லட்சக்கணக்கு கோடிக்கணக்கில் பிடி விட்டது.
பாரம் தான், பாறை மீன் தான் ஐயா, கோடிக்கணக்கில் பிடிபட்டது.
பாறை மீன் தான் கோடிக்கணக்கில் பிடி விட்டது. ஞாபகம் இருக்குது எனக்கு. அந்த காலத்தில் நாங்களும் அப்படி தான் வந்து போனால் தீப்பிள்ளை கோயிலண்டு போனால், கோயிலண்டு போனால் அதிகமாக போகிற இடம் தீப்பிள்ளை கோயில் தான். போனால் துவக்கு வாங்கித்தாங்கன்ட்டு தான் கேட்போம் வந்து அந்த காலத்தில். தோப்பு வாங்கித்தாங்கன்னு சொல்லி திணிப்போம். அதே மாதிரி இப்போ வந்து பிள்ளைகள் இந்த துவக்கு வாங்குற கலாச்சாரம் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி தான் கிடக்கு. ஏன்னா துவக்கு காணலை விடுறது தொங்குறத அவங்க பம்பர் இருந்தால் கொண்டு வரலன்னு இல்லாட்டி அதிகமாக.
இருக்கு ஐயா, கொண்டு வரலை நாங்கள். சின்ன சின்ன ஸ்டோக்கள் தான் கொண்டு வந்திருக்கு விளையாட்டு
ஆ சரி சரி. அதில் கூட விற்பனை ஆகுமே, அது கூட விற்பனை ஆகுமே.
ஓ விற்கிறது. அந்த கச்சான் சீவல் தண்ணி அதெல்லாம்
எல்லா இடத்தையும் கடற்கரை இருக்குதானே. ஏன் இது வந்து ஓந்தாச்சி மடத்துக்கு வராங்க? ஆக்கு
ஓந்தாச்சி மடம் சுற்றுலாத்துறை நல்ல விரிவான இதாக இருக்குது, அதால் இங்கே வராங்க.
விரிவானண்டா
இடவசதியான நல்ல இடவசதிகள் கூட இருக்குது.
அதாவது இடவசதிகள் கூடிய இடம் இந்த ஓந்தாச்சி மடம் வேண்டபடினால்தான் ஆட்கள் எல்லாம் அதிக அளவு வராங்க.
ஓ, அதிக அளவு வராங்க.
மற்ற இடங்களையும் கடற்கரை இருக்கு. ஆனால் இங்கே கூட வந்து கொண்டிருக்காங்க.
கூட வந்து கொண்டிருக்கு.
இப்போ இந்த இடத்துல பார்த்தா இப்போ எந்தெந்த பிரதேசத்துலேருந்து வராங்க ஆட்கள்?
பிற எல்லா இடமும் இருந்து வராங்க.
அம்பாறை மாவட்டத்துலேருந்து,
அம்பாறை மாவட்டம் சில பதுளை இருந்தும் கூட வந்திருக்கிறாங்க.
பதுளையிலேருந்தும் கூட வந்திருக்காங்க.
ஓ, சித்திரை சித்திரை சீசனுக்கு வந்தேன்.
இப்போ உற்சவங்களுக்கு வருவாங்களா? சித்திரை வருஷத்துக்கு பதுளையிலேருந்து வந்திருக்கிறாங்க என்ற அளவுக்கு மிகவும் ஃபேமஸாக பிரபல்யமாக போயிட்டு.
ஓ ஓ ஃபேமஸ் ஆகிருக்கு. ஓ
அப்போ பார்த்தப்போனா பாசிக்குடா மாதிரி வரக்கூடிய ஒரு இடம் என்ன.
இடம்.
ஆனால் நம்ம வந்து இங்கே காணலையே ரோட்டை. இப்போ இதை பார்த்தா கடற்கரையை பார்த்தா பிளாஸ்டிக் போத்தல்களும் பொலித்தீன் பேக்குகளும் இருக்குது. அங்கே வேறு வேறு இடத்த பார்த்தா அது அப்படி கிடக்குது. ரோட்டை பார்த்தா கரடு முரடுமாக கிடக்குது. இதுகளெல்லாம் செய்து ஓட்டு வடிவாக செய்தாங்கண்டா சுற்றுலாத்துறைக்கு ஆட்கள் இருக்கிறதுக்கு பெஞ்ச் போடலாம், கான்கிரீட் பெஞ்ச் போடலாம்.
ஓ
இந்த கீழே வச்சு மண்ணில் சாப்பிட்றத விட ஒரு கான்கிரீட் மேசமாகி போடலாம். அவ்வளோ விஷயங்களை செய்யக்கூடியதாக இருக்கேன்னு நீங்கள் நான் நினைக்கிறேன் ஒரு தோணி வேலை சொந்தக்காரால்.
கட்டாயம் அதை
அதாவது இங்கே கடந்த சீசன் கடைசாவது இப்போ மீன் அதிக அளவு
கடை போன வருஷம் தானே ஓட்டது,
அது போன வருஷம் இந்த மாதத்தில் நான் நினைக்கிறேன் பாறை மீன் தான் கூடிய அளவு பட்டேன்னு நான் நினைக்கிறேன்.
10ஆம் மாதத்தில் ஓட்டது. ஓ
ஒரு 7-8 தினம் பட்டு இல்லை,
2 தரம் தான் பட்டேன்.
2 தினம். ஆனால் கோடிக்கணக்குன்னு சொல்லி இந்த படம் எல்லாம் போட்டிருந்தாங்க.
ஓ அதெல்லாம் பச்சை பொய்யான விஷயம் அது.
அப்போ இவ்வளவுக்கு பட்டு
எல்லா தோணியையும் பார்த்தா அந்த அளவு.
ஆ
எவ்வளவுக்கு இல்லை. அந்த ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் எல்லா கரவலை தோணியையும் சேர்த்து பார்த்தா எவ்வளவுக்கு பட்டிருக்கு அந்த தூண்டில்?
எல்லா தோணியும் சேர்த்து பார்த்தா நான் நினைக்கிறேன் ஒரு 2 கோடி ரூபா.
2 கோடி ரூபாய்க்கு.
ஓ
அதாவது 2 கோடி ரூபா பெறுமதியான மீன்களை பலர கரவலை தோணி மூலம் பிடித்த அதே அளவான இடம் சுற்றுலாத்துறைக்கும் கூட பேர் போன இடமாக மாறும்.
ஓ
அதே போன்று சுனாமியால் மிகவும் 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 பாதிக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக காணப்படும்.
பாதிக்கப்பட்ட கிராமம்.
அப்போ இந்த இதை இல்லை வந்து இன்னும் அபிவிருத்தி செய்யணும்னா என்ன வகையான அபிவிருத்திகளை செய்யணும்?
அதுதான் சுற்றுலாத்துறைக்கு நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி இந்த மேசை கதிரைகள் போட்டு இந்த சுற்றுலாத்துறையை மாற்றினா இன்னும் சனம் அதிகமாக வந்து கொண்டு பல்புகளை போடலாம்
மற்ற அழகான பல்புகளை போடலாம். இப்போ பார்த்தா கொஞ்சம் டைமுக்கு போகிறோம் ஆட்கள் எல்லாம் போகிறாங்க.
போகிறாங்க.
ஆனால் கோல்டு ஃபிஷ் எல்லாம் பார்த்தா இரவெல்லாம் கூட டைம் ஆட்கள் இருப்பேன்.
கோல் பேச பார்க்கறத விட நம்மளோட மதுரமனை கடற்கரை போய் பார்த்தா தான் தெரியும் எல்லாம் அப்படி எவ்வளோ லைட்டை போட்டு அப்படி இருக்கேன்னு சொல்லி
அதான் மருதமுனை கடற்கரையில் அதாவது மின்சாரத்தால் அலங்கரிச்சிருக்கு.
அலங்கரிச்சிருக்குது.
ஆனால் நம்மள இதில் பார்த்தா ஒரு பல்ப் கூட இல்லை.
ஒரு பல்பு அவங்களோட மையவாடியிலோட மின்சாரத்தை அலங்கரித்து வச்சிருக்காங்க.
ஓ,
நம்மளோட கடற்கரையை வந்து நம்மளோட கடற்கரையோட ரோட்டுகளை பாருங்களேன்.
அவங்க அப்படி செய்தாங்கன்றதை விட நாங்கள் பொறாமப்படக்கூடாது.
இந்த
அது அவங்களோட கெட்டித்தனமும் இல்லை அவங்களோட கெட்டித்தனம் அது.
அது புறாம கட்டுத்தான் நம்ம.
அதை நம்மட ஆட்கள் செய்யலை என்கின்றதை விட்டு நம்ம மனவருத்தம் அடையணும்.
சரி ஓம் ஓம் ஓம்
விளங்கானே. அதாவது இப்போ இந்த இடத்துல இவ்வளோ பேர் வாரேன்னு சொன்னால் இதில் லைட்டு ஓடணும் மாதிரி நான் நினைக்கிறேன். அங்கே பார்த்தா அந்த காலத்தில் நான் இதை பற்றி எல்லாம் சக்தியின் தேட எல்லாம் போட்டெல்லாம் அந்த லைட் ஒரு கோபுரத்தில் ஒரு பல்ப் இருக்கல, அது எரியுதா?
அது இருக்குது. அது எரியல, அது எரியல.
ஆ
இதில் ஒரு பிரதேச மெம்பராக இருக்கக்குள்ள ஒரு அவர் போட்டு அவர் சொந்த காசில் போட்டுக்கிற 6 பல்பு அவ்வளோதான்.
ஆ ஆ
அதிகம் அந்த அதில் இது முடிஞ்சு
ஆகவே அங்கே அதாவது மீனவர்கள் வந்தால் அந்த எல்லையை கண்டுபிடிக்கிறதுக்கு போடப்பட்ட மின்குமிழ் கூட
அது வேலை செய்யலை. அது கூட்டுனது இருந்து அது வேலை செய்யல.
பூட்டிய நாளிலிருந்து இன்னும் அது ஓடிடவில்லை என்கின்ற மிகவும் ஒரு நல்ல ஒரு கதையை சொல்லுகிறார். பூட்டிய நாளிலிருந்து. ஆகவே இந்த இடம் எத்தனை மின்குமிழ்கள் ஒளிர வேண்டிய இடம், ஆனால் இன்று இவ்வாறு காட்சியளிக்கிறது என்றால் மிகவும் மன வருத்தத்துக்குரிய விடயமாகும்.
சபையால் போட்டு இந்த குப்பைகளை மாநகர சபையால் போட்டு ஆக்களை போட்டு வழியாகி மாநகர சபையால் செய்கிறாங்க.
சிரமதான முறையில் ஆக்களை செய்கிறாங்க. அதாவது கல்முனை மாநகர சபையால் மருதமுனை கடற்கரையில் ஆக்களை போட்டு பொதுமக்களை போட்டு அவங்க வந்து செய்கிறாங்க. என்ன கூட அவங்களோட இது சுத்தமாக இருக்க வேணும் என்கின்றதில் அவங்க மிகவும் கவனமாக இருக்கிறாங்க. நாங்களாக்கள் அதை கவனத்தில் எடுக்காததான் அதுக்கு ஒரு பெரிய துரதிருஷ்டவசமாக காணப்படுது. ஆ அதான் நான் ஓந்தாச்சி மடம் தான்.
ஆமாம்.
இப்படி பார்க்கக்குள்ள இப்போ இந்த நிலைமை என்ன எப்படி இருக்கு?
இது இப்போ குப்பையெல்லாம் கிடக்கிறது வந்து வார மக்கள் நம்ம டின்னுகளை கொண்டு வச்சுட்டு போடுற அளவு நிலையில இல்லை. இங்கே ஒரு நிர்வாகங்கள் உருவாகி வாகன பார்க்கிங் அதாவது எடுத்து அதில் வர வருமானத்தை இது காலையில் விட்டு இங்கே உள்ளதை நீட் பண்ணுறவங்களுக்கு ஒரு சம்பளத்தை கொடுத்து வச்சு இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு சின்ன சின்ன அப்படியே கடைகளை அமைச்சு அந்த நிழல்களை எடுத்து செய்கிற மாதிரி செய்து வச்சாங்கன்னு சொன்னால் இந்த பீச்சு நல்லா இன்னும்
அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீங்க, மண்முனை நிறுவப்பட்டு பிரதேச சபைக்கு இதை பராமரிக்க முடியாட்டி அதை வந்து ஒரு நிர்வாகம், அதாவது கிராமத்தின் ஒரு நிர்வாகத்தை தெரிவு செய்து அதை பைசிக்கிள் பார்க்க ஒருவருக்கும் இதை சுத்தச்சூழலை சுத்தமாக வச்சிருக்கிறதுக்கு இன்னொரு ஆளுக்கும் கொடுத்து செய்தால் ஒழுங்காக செய்வாங்கன்ற விஷயத்தை நீங்கள் சொல்லுங்க.
தொழில் இல்லாமல் இருக்காங்க, அவங்கள போட்டு அதில் செய்து
நான் இப்போ அந்த இடத்த கேட்டு அவர் சொன்னார், அந்த 20-25,000 ரூபாய்க்கும் விற்றான் சாதாரணமாக நாளில் 3000 ரூபாய்க்கு இடத்தை விற்கிறேன்னு சொன்னால் அது பெரிய விஷயம் என்ன. அப்போ நிறைய ஆட்கள் வராங்க. ஆனால் இது வந்து
நல்ல ஒரு பலம், கிராமத்துக்கு நல்லம், அயல் வார சனங்களுக்கு நல்லா இருக்கும். அதை நாங்கள் நீட் பண்ணி வைக்கிறதுக்கு இங்கே
இவ்வாறான இடங்களில் பார்க்கக்குள்ள பார்த்து கொழம்பு கோல்வேஸ்லாம் பார்த்தீங்கன்னா இரவை தான் இருப்பாங்க. இப்போ இரண்டா லைட் இருக்குது, இன்னும் இப்போ பார்த்தா இங்கே இருளாகுது. அப்போ சனமெல்லாம் என்ன செய்து போய் கொண்டிருக்காங்க. லைட் முக்கியம், ஒளி மின்ன
நான் ஒரு கவலையில் வந்து காய்ச்சிட்டு இருப்பாங்க, சில பேர் ஒரு காதல் விஷயமா வந்து காய்ச்சிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து நாங்கள் வெளிச்சம் போட்டு வச்சிருந்தா அவங்கள தப்பாக நாங்கள் கண் கருத வேண்டிய அவசியம் இல்லை.
எஸ்,
அதை நாங்கள் என்ன முடிவெடுத்து நாங்களாக செய்யணும். அதை இதை படியாக அழகாக பார்க்கிங் போட்டு தரணும், மற்றது லைட்டு
அப்போ என்னென்ன செய்யணும்? நீங்கள் வாகன பார்க்கிங் செய்யணும், ஆட்கள் இருக்கிறதுக்கு அந்த கான்கிரீட் கதிரைகள் அந்த மேசைகள் போடணும், அழகுபடுத்தணும்.
பார்க்கிங் செய்யணும். சின்ன சின்ன கடைகள் வச்சுக்கிறவங்க.
ஓ, அதாவது சின்ன சின்ன பெட்டி கடைகளை செய்யக்கூடிய
ஸ்தானத்தில் அந்த செய்து கொடுத்தா அவங்க அதை பக்குவம்.
இது அங்கேயும் இங்கேயும் அவங்க கம்பையை குத்தி கொண்டு செய்கிறாங்க. என்ன ஓ,
பாருங்க. தண்டை பகுத்து இது பசிகள் இதுகளுக்காக தான் அதில் செய்து கொண்டிருக்காங்க. அதுவும் நிம்மதி இல்லாத நிலைமையில இருக்கு. ஒரு மழை வந்தால் ஒன்றும் செய்யலை. அது
மழை வந்தால்
நான் இங்கே பார்த்தா அந்த ஓந்தாச்சி மடத்துக்கு வந்தால் நான் இப்போ நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 23 வருடங்களாக நான் இந்த ஓந்தாச்சி மடத்தில் பல செய்திகளை தேடி இருக்கிறேன். ஆனால் அந்த மக்கள்கிட்ட கதைக்க சொல்லி கூப்பிட்டா லேசில் வர மாட்டாங்க. ஆனால் கதைக்க துவங்கினாங்கண்டா கொட்டி தள்ளுவாங்க. அந்த அளவுக்கு மிகவும் தங்களோட கிராமத்தில் மிகவும் அக்கறை கொண்டார்கள். ஆகவே நான் சொல்கிறதுன்றதை விட இந்த கிராம மக்கள் இவ்விடத்தில் இருந்தவங்களோட அந்த வாய்ஸ் கட்ட வாய்ஸை நீங்கள் பாத்தி போட்டு இது இனியாவது திருந்தி சில வேலைகளை நீங்கள் செய்வீங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
சொல்லுங்க.
இப்போ தற்போதைக்கு எங்கட கிராமத்தில் இப்போ அதாவது ஓந்தாச்சிமடம் கடற்கரையில் இப்போ தற்போதைக்கு தேவைப்படுற சாமான் வந்து டஸ்ட்பின். அதாவது மக்கள் கொண்டு வர அந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்டு போட்டு போடுறதுக்கு ஒரு பார்த்து இது இல்லை, ஒரு பொட்டி சாமான் ஒன்றுமே இல்லை.
டஸ்ட்பின்.
அப்போ அது எங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படுகிறது.
அதாவது ஒரு பெட்டி கடையை தான் வச்சு கொண்டு அன்றைக்கு அன்றாடம் சம்பாதிச்சு கொண்டிருக்கிற இவர் மன ஆதங்கத்தை பாருங்கள். ஒன்றும் தேவையில்லை, ஒரு கார்பேஜ் பின், அதாவது குப்பை கூளங்களை சேகரிக்கிறதுக்கு பண்ணுவோம்.
டஸ்ட்பின்
அதே மாதிரி இவ்விடத்தை குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லை, தண்ணி குடிநீர் வசதி என்றதே இல்லை.
தண்ணி வசதியே இல்லை, மின்சாரம் இருந்தும் ஒரு லைட்டே இல்லை எங்களுக்கு.
மின்சாரம் அந்த கோபுரம் ஒன்று நான் நினைக்கிறேன், அது சக்தி இந்த இடம் அந்த காலத்தில் போட்டத்தில் இருக்கிற கோபுரம் தான் செய்கிறது.
ஆனால் அது பத்திரதையாக வாழ்க்கையிலே காணலை நாங்கள்.
அது போடப்பட்ட நாளிலிருந்து எரியவில்லை என்பது ஒரு பாரிய சாதனை தான். என்ன செய்கிற?
ஆமாம்.
மீன்பாடும் தேனாடு மட்டக்களப்பு மாவட்டம் என்று சொல்லுகின்ற போது இதிலே அதாவது பல கோடிக்கணக்கான மீன்கள் பிடிபட்ட ஒரு பிரதேசம் இது. அதாவது இங்கே அதிகமாக காணப்படுகின்றவை கரவலை தோணி. அதே போன்று இது ஒரு சுற்றுலாத்துறை மையமாக மாற்றக்கூடிய பல பாரிய நிலப்பரப்பு இங்கு காணப்படுகின்றது. அவை அந்த வகையிலே பார்க்கின்ற போது அங்கு இருக்கின்ற அந்த கோபுரம், அதாவது மீனவர்கள் வருகின்ற போது அவர்கள் அந்த இடத்தை அடையாளம் காணுவதற்காக போடப்பட்ட அந்த கோபுரம் போடப்பட்ட நாளில் இருந்து இன்னும் எரியவில்லை அதாவது என்று கூறுகின்றார்கள். அதே போன்று இங்கு மின்சாரம் வசதிகள் இல்லை. அதாவது இந்த இடத்திலே எத்தனை ஆயிரம் பல்லாயிரக்கணக்கானோர், அதாவது சித்திர வருஷம், தைப்பொங்கல், தீபாவளி முக்கிய நாட்களில் வாரா பல மாவட்டங்கள்ல இருந்து பல இன மக்களும் பாரு இந்த இடத்துல. என்னை பார்த்தோம்னு சொன்னால் ஒரு பல்ப் இல்லை, ஒரு மின்சார ஒளி, மின் ஒளி இல்லை. அதே போன்று குடிக்கிறதுக்கு குடிநீர் இல்லை. சுற்றுச்சூழல் மாசடைந்து காணப்படுகின்றது. ஆங்காங்கே பொலித்தீன்கள், ஆங்காங்கே பிளாஸ்டிக் போத்தல்கள் இவ்வாறு இருக்கின்ற போது இவையெல்லாம் செய்ய வேண்டியது யாருடைய பொறுப்பு? சுற்றுலாத்துறை மையமாக மாற்றுவோம் மாற்றுவோம் என்பது அல்ல முக்கியம். அதற்குரிய அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டும். இங்குள்ள பெட்டிக்கடை ஊடாக நாளொன்றுக்கு 3000 ரூபாயும், அதாவது அந்த உற்சவ காலங்களில் 25,000 சம்பாதிக்கின்ற அளவுக்கு மிகவும் பேர் போன இந்த கடற்கரையில் ஒளிர்வதற்கு மின்குமிழ், குடிப்பதற்கு குடிநீர், சுற்றுச்சூழல் அசுத்தமில்லாத சுற்றுச்சூழல் எப்போது உருவாக்கப்படும்? அரசியல்வாதிகளே, இது அதிகாரிகளே, இது உங்களின் கவனத்திற்கு.